காந்தி அவர்களுக்கு விழா கமிட்டியின் சார்பாக பொன்னாடை அணிவித்து சிறப்பிக்கப்படுகிறது. நாடார் உறவின் முறை செயலாளர் திரு களஞ்சியம் அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து சிறப்பிக்கப்படுகிறது. நாடார் உறவின் முறை சங்க தலைவர் நம்பிப்பிச்சி நாடார் அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து சிறப்பிக்கப்படுகிறது. மூன்றாவது வார்டு கவுன்சிலர் சேரம் முருகன் அவர்களுக்கு பொன்னாடை போத்தி சிறப்பிக்கப்படுகிறது. நாடார் உறவின் முறை பொருளாளர் அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து சிறப்பிக்கப்படுகிறது. தெய்வீக திருமகன் ஊனா முத்துராமலிங்க தேவர் திருவுருவ சிலைக்கு இசக்கிராஜா அவர்கள் மாலை அணிவித்து மரியாதை செலுத்துகிறார்கள் என்பதை அன்போடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். நாடார் உறவின் சங்க நிர்வாகி தாமோதரன் அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து சிறப்பிக்கப்படுகிறது என்பதை அன்போடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். இந்து மக்கள் கட்சி மாவட்ட தலைவர் பிரபாகரன் அவர்களுக்கு பொன்னாடை போத்தி சிறப்பிக்கப்படுகிறது. நகர் அம்மா பேரவை செயலாளர் கஜேந்திரன் அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து சிறப்பிக்கப்படுகிறது. போட்டோ எடுப்பதில் சிறப்பு வாய்ந்த அயன் அவர்களுக்கு மரியாதை செலுத்தப்படுகிறது என்பதை அன்போடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். அருந்ததியர் சங்க தலைவர் அவர்கள்.